Subbaiah சரியா தான் சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பது நிமிஷம் பேசணும். அது அஸ்வத்தாமன் அவர்கள் ஒன்பது முறை ஒன்பது நிமிஷங்கிறது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அவர் அந்த ஒன்பது நிமிஷத்தை வந்து ஒன்பது முறை இழுத்து பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார். அதுல ரெண்டு பரிமாணத்தை நம்ம பார்த்தோம். எந்த அளவுக்கு அஸ்வத்தாமன் அவர்கள் அடுத்து இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் தமிழகத்துல இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக வருவார் என்பது அவருடைய பேச்சில் நமக்கு தெரிஞ்சது. ரெண்டாவது, ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கின்றார் என்பதும் அவருடைய பேச்சு. அந்த ஒன்பது நிமிஷம் ஒன்பது முறை பேசுவது ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அந்த பேச்சில் வெளிப்பட்டது எல்லாம் ஒரு நல்ல ஒரு மனிதருக்கான கூறுபாடுகள் எல்லாமே அதுல இருந்துச்சு. அதுவும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அருமை சகோதரர் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் சமீபத்துல நம்முடைய தேசியவாதிகள் கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக ரொம்ப நெருக்கமாக பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய அந்த வட்டாரத்துல வந்து உலாவை கொண்டிருக்கின்றார். ராஜவேல் நாகராஜன் அவருடைய பேசும் தமிழா பேசு மிக முக்கியமான பல விஷயங்கள் நம்ம முன்னாடி வைக்குது. ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ராஜ ராஜவேல் ராஜவேல் நாகராஜன் அவருக்கு இருக்கக்கூடிய திறமை ஒரு தனித்திறமை, யாருக்கும் இல்லாத நிறைய திறமைகள் அவருக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. காரணம், இன்னும் அது முழுமையாக வெளிப்படவில்லை என்பது என்னுடைய கருத்து. நிறைய உள்ள வச்சிருக்காருங்க, நிறைய பாதைகள் மாறி பயணிச்சிருக்கிறாங்க. இப்ப தேசியத்தின் பக்கம் இருக்க வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. எனக்கு ராஜவேல் நாகராஜன் அவர்களே ஒரு இன்டெலெக்சுவலாக ஒரு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அவருக்கென்று ஒரு தனி இடத்தில் இருக்க வேண்டும், எந்த ஒரு கட்சியும் சார்ந்து இருக்கக்கூடாது என்கின்ற பார்வை எப்பொழுதுமே ராஜவேல் நாகராஜன் அவர் மீது தொடர்ந்து நான் வைத்திருக்கக்கூடிய பாதை. நிறைய முறை தொலைபேசியில் என்கிட்ட பேசும்பொழுது அவரை டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இல்லை இதுதான் இந்த பாதையில தான் நீங்க போகணும். காரணம், ideas change the world. It is இந்த உலகத்தை நம்ம உன்னிப்பா பார்க்கும் பொழுது it is ideas that change society. அந்த ஐடியாஸ் உள்ள வந்துங்க அது ஒரு த்ரெட்டா வந்து அது ஒரு மூமெண்டா பில்ட் ஆகி அது ஒரு சோசியல் ரிஃபார்ம் மூமெண்டா அது மாறி உருமாறி அதன் பிறகு சமுதாயத்துல மாற்றம் வரும். அந்த ஐடியா கொடுக்கிறவங்க ஒரு சிறிய அரசியல் என்கின்ற ஒரு வட்டத்துக்குள்ள அடைபடக்கூடாது என்கின்ற என்னுடைய எண்ணம். அது தொடர்ந்து அருமை சகோதரர் ராஜவேல் நாகராஜன் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பெரிய ஆளுமை மிக்க மனிதராக வருகின்ற காலத்துல தமிழக அரசியல் இந்திய அரசியல வலம் வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அதே போல அருமை சகோதரர் கார்த்திக் கோபிநாத் அவர்களுக்கு இந்த அறிவுரை நான் சொன்னேன். இல்லை, நான் அரசியல் பாதையில் தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற அவருடைய தீர்க்கமான தீர்க்கமான அந்த கோட்பாடிலும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே சேரலாம் என்று அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கு ஒரு இடத்தை கொடுத்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான தலைவர். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, அந்த மேடையில கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆரம்பிச்சுங்க. மூன்று காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இதுவரை நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்த்தவர்கள், இந்த நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே நமக்காக பேசிக் கொண்டிருப்பவர்கள், அடுத்து நாம் பயணம் செய்ய வேண்டிய அந்த இருபது முப்பது ஆண்டுகள்ல பேசக்கூடியவர்கள், மூன்று பேரும் ஒரு மேடையில் அமர்த்தியிருப்பதுதான் நம்முடைய ஐயா சுப்பு அவர்களுடைய தனித்திறமை நினைக்கிறேங்க. அதுல கார்த்திக் கோபிநாத் அவர்கள் வருகின்ற காலத்தில் நிறைய கேட்பீங்க, பேசுவீங்க, பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நிறைய அவருடைய பேச்சுக்களால் நிறைய தொந்தரவு செய்யப்பட்டவர். நான் எப்பொழுதுமே என்ன சொல்லுவாங்க, the price one pays for their honesty. இப்ப சுப்பு அவர்களை புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகள் மாறி இருக்காரு, ஏகப்பட்ட எல்லா வேலையும் செஞ்சிருக்காரு. அவர் செய்யாத வேலையில் எனக்கு நான் ஒரு குறிப்பெடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன், எத்தனை வேலை செஞ்சிருக்காருன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அது பத்து வேலையை தாண்டி விட்டது. அதனால அது எழுத வேண்டாம், அதை பேச வேண்டாம். ஏன்னா கிட்டத்தட்ட வாழ்க்கையில பத்து வேலைகளை தாண்டி தாண்டி ஒரு வேலை எடுக்கிறாரு, செய்யறாரு, அதை உதர்றாரு. காரணம், இவர்களுக்கும் அங்க இருக்கவங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு, இவருடைய நேர்மைக்கும் அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கும் ஒரு சின்ன ஒரு சண்டை. அதனால் விட்டு விட்டு திரும்ப அடுத்த வேலைக்கு போறாங்க. அந்த அவர் எடுத்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு, செய்யாத எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. ஒரு சினிமா தயாரிப்பாளரோடு இருந்து பணப்பெட்டி எண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு தனியார் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து கேபிட்டேஷன் ஃபீ வசூல் பண்ற வேலையை எடுத்து பணத்தை கரெக்டா எண்ணி பெட்டி பெட்டியா சேர்த்து கொடுத்திருக்கிறாரு. அதன் பிறகு ஒரு காஃபி கம்பெனியில மேனேஜரா சைக்கிள் எடுத்துட்டு காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் போய் எல்லா பக்கமும் காஃபி எல்லாம் வித்து அந்த வேலையை செஞ்சிருக்காரு. செய்யாத வேலையை இல்லைங்க, எல்லா இடத்திலும் வேலை செய்திருக்கின்றார். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம நிறைய இடத்துல நினைப்போங்க, ஒரு ஒரு இடத்திலும் இவருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிந்தனைக்கும் வெளியே நடக்கக்கூடிய சிந்தனைக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு கான்ஃபிளிக்ட், எட்டர்னல் கான்ஃபிளிக்ட் தான் சொல்லணும். சுப்பு அவர்களுடைய அந்த புத்தகத்தை, ஐயாவுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது there is an eternal conflict with truth. அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உண்மையினுடைய வெளிப்பாடிற்கும் அவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த புறச்சூழல் இருக்கக்கூடிய உண்மையினுடைய வெளிப்பாட்டிற்கும் எப்பொழுதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அதை என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு தேடலாக சென்று கொண்டிருக்கின்றார். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இளைஞர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சொன்னா தான் இந்த புக்கு விற்கும் எனக்கு நல்லா தெரியுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு எனக்கு கபில் தேவ் அவர்களுக்கு, டீன் ஜோன்ஸ் அவர்களுக்கு, அதான் பாத்தீங்கன்னா இந்த பதிப்பாளர் எவ்வளவு சிறப்பா போட்டிருக்காரு பாருங்க, வேற எதுவுமே எழுதல, திருப்பி பாத்தீங்கன்னா பக்காவா போட்டார். இந்திய ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போட்டியில் கபில் தேவிடமிருந்து கோப்பை எப்படி கைமாறியது என்பதையும் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு குறிப்பா this cells. அப்படியா கபில் தேவா, என்ன என்ன சுப்பையாவுக்கும் கபில் தேவுக்கு என்ன தொடர்பு, அவருக்கு எப்படி கையில கோப்பை வந்துச்சு, அதுக்காக தான் நம்ம புக் வாங்கி பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய பதிப்பாளரும் நிறைய மாயை பண்ணியிருக்கார். ரேர் பப்ளிகேஷன்ஸ்ல என்னெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்க முடியுமோ அதெல்லாம் நீங்க படிக்கும் பொழுது ஒரு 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 ஸ்டைலான ஒரு person, he comes across as a very stylish person. ஒரு சீரியஸான ஒரு இன்டெலெக்சுவல் என்பதை தாண்டி ரொம்ப ஸ்டைலா ஒரு மனிதர். அது ரொம்ப நகைச்சுவை எழுதியிருப்பார். நான் முப்பதாயிரம் பேர்த்துக்கு வந்து சேப்பாக் ஸ்டேடியத்துல காஃபி போடுறதே வேலை, அதை பாக்குறதே வேலை, அந்த காஃபி எப்படி போடுறாங்க. அதன் பிறகு அது ஒரு பாத்தீங்கன்னா tied test match nineteen eighty seven இல்லைங்களாங்க ஐயா, tied test match, test match tie ஆயிருச்சு. கபில் தேவுக்கு ஒரு கோப்பையை கொடுக்குறாங்க, டீன் ஜோன்ஸ்க்கு ஒன்று கொடுக்கணும், அவரு கொடுக்குற கோப்பை உடஞ்சு போச்சு. உடனே ஐயா என்ன பண்றாருன்னா கபில் தேவ் கொடுத்த கோப்பையை பிடுங்கிட்டு வந்துடுறாரு. அது திரும்ப டீன் ஜோன்ஸ் கொடுக்குறாரு. ஏன்னா அட்லீஸ்ட் இந்த டிவியில் அந்த கோப்பை கொடுத்த புகைப்படம் வர வேண்டும் என்று. இதெல்லாம் டென்ஷன்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தா புகைப்படத்தை காணா, அதுக்கு எப்படி நான் சுத்தினேன் அந்த புகைப்படத்தை வாங்குறதுக்கு. ஸோ நீங்க முழுசா படிச்சீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டைலான ஒரு பர்சன், ஒரு ஸ்டைலா இருக்கிறார். ஒரு எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய பாணியில ஸ்டைலாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். நான் ஒரு ரொம்ப சீரியஸாக தாங்க பார்த்திருக்கேன். ஃபோர் இயர்ஸா வந்து ரொம்ப சீரியஸான ஒரு இன்டெலெக்சுவல். எனக்கு இரண்டு பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்தி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். ஒரு தனி மனிதனாக எனக்கு இரண்டு செய்திகள் வரும். ஒன்று டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர், இன்னைக்கு தொண்ணூத்தி ஐந்து வயது, இதுவரை எனக்கு நூத்தி பதிமூணு கடிதம் எழுதியிருக்கார். ஒன் தேர்ட்டீன் லெட்டர்ஸ் எனக்கு தனிப்பட்ட முறையில் எழுதியிருக்காருங்க. அது ஒரு புக்கா போடலான்னு தொகுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல நானும் அவருக்கு நூத்தி பதிமூணு பதில் திரும்ப போட்டிருக்கேங்க. அவர் வந்து எப்பொழுதும் எதை பார்த்தாலும் எழுதி அவருடைய அறிவுரை சொல்லி எழுதுவாங்க. அது கடிதமாக வரும். ஆனா சுப்பையாட்டிருந்து அது வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியா வரும். அது ஒரு இருநூறு முந்நூறு தாண்டி இருக்கலாங்க இன்னைக்கு வரைக்கும். ஒரு குறுஞ்செய்தியாக கரெக்டா இரண்டே வரிதான் இருக்கும். ஒரு செவன் வேர்ட்ஸ் அல்லது மேக்சிமம் டென் வேர்ட்ஸ்க்குள்ள அன்று நடக்கக்கூடிய அரசியலோ அல்லது நாங்கள் எடுத்த முடிவோ, நாங்கள் இதை செய்திருக்க கூடாது அல்லது செய்திருக்க வேண்டும், அது ஒரு அறிவுரையை கரெக்டா டான் ஒரு மெசேஜா போட்டு அதை வந்து ரொம்ப ஒரு தொந்தரவு இல்லாம நீட்டா அதை அனுப்பிச்சுட்டுருவார். ஆனா அவர் அவருடைய கருத்து வந்து அந்த இரண்டு வரிகளை படிக்கும் பொழுதே அவர் கிட்டத்தட்ட ஒரு புத்தகத்தில் நமக்கு சொல்வது போல ஆழமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான பர்சன். ஆனால் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை சுவைத்து அனுபவித்து மிக நன்றாக நண்பர்களோடு சந்தோஷமாக ஆடி பாடி சுற்றி திரிந்து முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு எழுபத்தி மூன்று வயதில் இங்கு அமர்ந்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இன்னும் வாழ்க்கை பெரிதுங்க, என்ன நிறைய இருக்கு அவருக்கு. He will live a long time. காரணம், அந்த திராவிட மாயை மூன்று பதிகமா போட்டிருக்கோம். ஆங்கிலத்துல திராவிட மாயை பப்ளிஷ் பண்ணியாச்சு. இன்னைக்கு அவருடைய சுயசரிதையினுடைய முதல் பாகம். ஆனா நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் இருக்கு. அதை எத்தனை எபிசோடா போட போறாங்க, ஒன்றா இரண்டா மூன்றான்னு தெரியல. இன்னும் நிறைய பேசுறாங்க. அடுத்த கட்ட இளைஞர்களை குரூம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாடு வாசகர் வட்டத்துல முதுமையானவர்கள், நம்முடைய முதியவர்கள் இங்க இருக்கிறாங்க, நமக்கு அனுபவம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இளையவர்கள் இன்னைக்கு சுப்பையாவுடைய ஃபேன்ஸா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து தமிழ்நாட்டில் அது இம்பாசிபிள். இன்னைக்கு ஒரு அஸ்வத்தாமன் அவர்களாக இருக்கட்டும், கார்த்திக் கோபிநாத் அவர்களாக இருக்கட்டும், ராஜவேல் நாகராஜன் அவர்களாக இருக்கட்டும், அவர்களும் அதே ஈடுபாடோடு சுப்பையா அவர்களை கொண்டாடுவது பெரிய விஷயம். அது அஸ்வத்தாமன் அவர்கள் சின்ன குழந்தையை போலதான் சுப்பையா பக்கத்துல இருக்கும்போது என்கிட்ட சொன்னார், அண்ணே சுப்பையா புத்தகத்துல என் பேர் இருக்கு, உங்களுக்கு தெரியுமானார். நான் வந்து புக்கை முழுமையா படிக்கல பிரதர், நான் அப்படியே திறந்து அப்படியே ஓரளவுக்கு படிச்சுட்டு வந்திருக்கேன். புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு முழுமையா படிப்பேன். ஆனா முழுமையா படிச்சேன்னு பொய் சொல்லி ஐயாட்ட நான் மாட்டிக்க மாட்டேன். அதனால நான் சத்தியமா உங்க பேரை நான் புக்ல பார்க்கவே இல்லைன்னு. இல்லைண்ணே, அவர் ஒரு படகு வாங்கினாரு, அந்த படகுக்கு அஸ்வத்தாமன் பேர் வச்சாருண்ணே, நல்லா பாருங்கண்ணே. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லோருக்கும் அவர் பக்கத்துல இருக்கும் பொழுது ஒரு குதூகலம், ஒரு ஆர்வம் அவர் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு. இது எனக்கு மிகுந்த சந்தோஷங்க ஐயா, இங்கே வந்து உங்களுடைய புத்தகத்தை வெளியிடுவது. குறிப்பாக இன்னைக்கு நான் மேடையிலே உங்கள்கிட்ட சொன்னங்க ஐயா, உங்களுடைய முதல் பதிப்பு, முதல் ப பகுதி பதிப்புல இந்த முதல் பகுதியினுடைய முதல் பதிப்பு எனக்கு எவ்வளவு புக்கு பிரிண்ட் பண்ணிருக்கீங்களோ அனைத்தையும் நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம். அது எங்களுடைய ஒரு சிறிய ஒரு காணிக்கையாக இருக்கட்டும். அது தமிழ்நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகங்கள் மூலமாக எல்லா இடத்துக்கும் செல்ல வேண்டும். ஆனா இங்க இருக்கிறவங்க அந்த புக்கு தேவைப்படும். அதனால நாங்கள் முதல் உங்களுடைய பப்ளிஷர் இருந்து எங்களுக்கு ஒரு ஐநூறு காப்பியும், செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு ஐநூறு காப்பியும், ஆயிரம் காப்பி நீங்க கொடுங்க ஐயா. அது எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துவது எங்களுடைய வேலையாக இருக்கட்டும். காரணம் காரணம் இன்னைக்கு வந்து புத்தகம் படிக்கக்கூடிய சூழல் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க ஐயா, ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு புத்தகமே பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸா வந்துருது. ரெண்டு பக்கம் ஒரு பெரிய கான்ஃபிளிக்ட்டுங்க ஐயா. ஆஹ் சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கின்றேன், மிக அற்புதமான புத்தகம், ஒரு மேன் கால் ஓ அப்படின்னு ஒரு புத்தகங்க. கிட்டத்தட்ட எங்க அப்பாவை படிக்க பார்க்குற மாதிரியே இருக்கும். ரொம்ப அற்புதமா ஒரு மனிதன், கிட்டத்தட்ட சுப்பையா மாதிரி ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய மனிதன். ஆனா சமுதாயத்தில் நாம அவங்க பார்க்கும் பொழுது ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாங்களே, என்ன இப்படி இருக்கிறாங்களே அப்படி இருக்கிறாங்களே, வெளியே நடக்கிறதுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கிறாங்களே, கொஞ்சம் அன்ஃபிட்டா இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த பெரிய மனிதர்கள், அது ஓவ் அப்படிங்கிற ஒரு மனிதன் வந்து எப்படி வாழ்றான். நம்ம சில பேர்த்த வந்து கஞ்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த புத்தகத்துல அந்த ஓவ் டெஃபினேஷன் கொடுத்திருப்பார். அவர் சூசைட் பண்ணிக்க போவார், ஏன்னா யாருமே இல்லை, தனிமையாக இருக்கின்றேன். சூசைட் பண்ணா கூட வீட்டுல கார்பெட் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறக்கா கார்பெட் மேல பாலித்தீன் போட்டு சூசைட் பண்ற ஒரு மனிதர். அந்த மாதிரி ஒரு புத்தகம், எக்ஸ்ட்ரீம்லி வெல் ரிட்டன், ஒரு ஃபென்டாஸ்டிக் புக். அதை நான் ஒரு நாலு பேர்த்துக்கு கிஃப்ட் கொடுக்கலான்னு அந்த புத்தகத்தை வாங்கி முயற்சி பண்ணி ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தேன். அண்ணே இது டாம் ஹாங்க்ஸ் நடிச்சுட்டாருனே, படமா வந்துருச்சு, நீங்க பாக்கலீங்களா, நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குனே, அது படமா வந்துருச்சுனே. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். எந்த கதை எந்த புத்தகமும் இப்படி ஒரு படமாக ஒரு சீரியஸாக வரும் பொழுது எப்படி அடுத்த கட்ட இளைஞர்கள்ட்ட அந்த வாசிப்பு அப்படிங்கிறத நீங்க ஒரு ஒரு செயலா கொண்டு போவீங்க சார்? இதற்கு முன்பு அந்த ஆப்ஷனே இல்லை. தூர்தர்ஷன்ல வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரகாரோ அல்லது ஒரு பாட்டோ இதை மட்டும் பார்த்து வளர்ந்த ஒரு ஜென்ரேஷன்ல நிறைய புத்தகத்தை நம்ம படிச்சிருக்கோம், புத்தகத்தோடு வாழ்ந்திருக்கின்றோம். இங்க இருக்கவங்க எல்லாமே புத்தகத்தை படித்து வந்தவர்கள், புத்தகம் இல்லாம அவங்க இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களை ஒரு பக்கம் நாம் குறை சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் உண்மையான நிதர்சனமான உண்மை என்னன்னாங்க, எல்லாமே கையில இருக்குங்க சார். பிளிங்க் லிஸ்ட் போயிட்டீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்ல புக்கோட சம்மரி கொடுத்துட்றான். நானே பாதி புத்தகத்தினுடைய summary five minutes, seven minutes, ten minutes நீங்க டைம் கொடுத்தா எவ்வளவு பெரிய புக்கா இருந்தாலும் சம்மரி. நியூயார்க் டைம்ஸ் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அருமை அருமையான வேலை செஞ்சிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டினுடைய பெஸ்ட் ஹண்ட்ரட் புக்ஸ். அந்த கடந்த ஐந்து நாட்களாக நியூயார்க் டைம்ஸ் வந்து பத்து பத்து புக்கா, இருபது இருபது புக்கா, அஞ்சு நாள்ல நூறு புக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த நூறு புக்கு பிளிங்க் லிஸ்ட்ல சம்மரி இருக்கு. ஸோ உங்களுடைய சுவை ஒரு புத்தகத்தை எடுத்து அதை ஒரு ஒரு பக்கமாக அனுபவித்து அந்த nuances in in paragraph, nuances in writing, அது கண்டிப்பா அந்த புத்தகத்துல கிடைக்க போறது இல்லை சம்மரியில. அதை படித்து வளர்ந்த ஜென்ரேஷன் நீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இது வேறு விதத்திலே கொடுக்கப்பட வேண்டியது இருக்கு. They need this in some other format. அவங்களுடைய கன்சம்ஷன் பேட்டர்ன் வேற. ஏன்னா நமக்கு நம்மை பொறுத்தவரை ஒரு உலகம், இளைஞர்களை பொறுத்தவரை கையிலே உலகம். ஏன்னா அந்த செல்போனுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க, அதுக்குள்ளேயே தான் அவங்க இருக்கிறாங்க. அதை எப்படி உடைத்து சுப்பையாவுடைய கருத்தை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேலை தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், ராஜவேல் நாகராஜன் அவர்களாக இருக்கட்டும், கார்த்திக் கோபிநாத் அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்களாக இருக்கட்டும், இது உங்களுடைய பெரிய பணி. இன்னைக்கு எப்படி சுப்பு ஐயாவுடைய அந்த திராவிட மாயை புத்தகம் இல்ல நீங்க அதை ஸ்டூடெண்ட் எடிஷனா கொண்டு வர்றீங்க, நான் பிஜேபியை முன்னாடி இருந்து பத்தாயிரம் காப்பி கொண்டு வாங்க, வாங்கி நாங்க கொடுக்குறோம், எல்லா அஷூரன்ஸும் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்குறோம். பட் படிக்க எப்படி வைக்கிறது, எப்படி அவங்க உட்கார்ந்து அதை வந்து ஒரு ஒரு புத்தகத்தை முழுமையாக ஒரு ஈடுபாட்டோடு அவர்கள் படிக்க வைப்பது தான் இன்னைக்கு நீங்க அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். This is a big problem இன்னைக்கு நமக்கு. இதை நாம சரி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நீங்க இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தீங்கன்னா கூட அது எந்த அளவுக்கு அதை கொண்டு செல்ல முடியும், எந்த அளவுக்கு மக்களை பார்க்க வைக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா படம் நூறு கோடி என்றால் மார்க்கெட்டிங் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி. Fifty percent of production cost is marketing cost.
ஆஹ் இன்னைக்கு அப்படி இருக்கு. ஸோ யாரையும் எளிதாக எதையும் பார்க்க வைக்க முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனைங்க. நீங்க ஓப்பன் பண்ணா நெட்ஃபிளிக்ஸ்ல பத்து ஆப்ஷன் கொடுக்குறான், முப்பது ஆப்ஷன் கொடுக்குறான், எதை பார்க்கறதுனே நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருது. அதுக்குள்ள படம் முடிகிற நேரம் வந்துருது. அதை விட்டுட்டு அமேசான் பிரைமுக்கு போயிடும், அதுலயும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இதே பிரச்சனை. கடைசியில இது வேண்டாம் அது வேண்டாம்னு சும்மா உட்காரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்ப நம்ம வர ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இங்க இருக்கக்கூடிய நீங்க மூன்று பேரும் இதை கொஞ்சம் ஆழமான ஒரு சிந்தனையாக எடுத்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி சுப்பு ஐயாவுடைய இந்த முக்கியமான அந்த பதிவுகள் எல்லாத்தையும் கொண்டு போய் வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இருந்தும் ஆயிரம் புத்தகத்தை எங்களுடைய சமூக பொறுப்பாக இதை எடுத்து சென்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகம் மூலமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த ஊரினுடைய முக்கியஸ்தர்களுக்கு நாங்க பரிசா கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த இம்பார்ட்டன்ட் பீப்புள் என்ன என்ன வில்லேஜாக இருக்கட்டும், டவுனா இருக்கட்டும். இரண்டாவது, சுப்பையாவை பொறுத்தவரை the price one pays for their honesty. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்கியத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த மனிதனை முழுமையாக ஒரு ஃபுல் டைமென்ஷனோட நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்வை சுப்பையா மேல இருக்கணும். அப்படின்னா ஒரு தனியார் இன்ஜினியரிங் காலேஜில் பணிபுரிகிறாங்க, அந்த கேபிட்டேஷன் ஃபீ வர்றதெல்லாம் வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு இவருக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு, அந்த மாதிரி என்னுடைய ப பையனுக்கு பொண்ணு குழந்தைக்கு ஒரு சீட் வேணும் அப்படின்னு. என்னால் டொனேஷன் கொடுக்க முடியாது, நான் ரொம்ப நேர்மையான ஒரு போலீஸ்காரருங்க, நான் யார்ட்டையும் பணமே வாங்கினதில்லை, நான் எப்படி டொனேஷன் கொடுப்பேன், எனக்காக நீங்க பெரிய மனசு பண்ணி கொடுங்க. ஆனா சுப்பையா அவர்கள் டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அது அந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது அந்த பேரால பார்க்கும்போது is not a decision maker. இவருடைய வேலை என்பது அந்த சேர்மேனுக்கு வரக்கூடிய பணத்தை கலெக்ட் பண்ணி பக்காவா பொட்டணம் போட்டு கொடுத்துடணும். அதுக்கு இவரை கீப்பரா வச்சிருக்காங்க. Is record keeper, is conscience keeper. இவர் தப்பு பண்ண மாட்டார் அப்படிங்கிறக்கா. அடுத்த நாளும் வர்றாரு. உடனே சுப்பையா வந்து ஓகே நான் உனக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சீட்டு கொடுத்தாச்சு. நாற்பதாயிரம் ரூபாய் டொனேஷன் ஃபீஸ் வாங்கல, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஒரு நேர்மையான அதிகாரிக்கு மதிப்பு கொடுத்தாச்சு. ஆனா அந்த சேர்மேன் அந்த வாரம் கணக்கு பார்க்கறாரு, எத்தனை சீட்டு போச்சு, எவ்வளவு பணம் வந்துச்சு, ஒரு சீட்டுக்கு நாற்பதாயிரம் உள்ள வந்துருச்சான். ஆனா ஒரு நாற்பதாயிரம் குறையுது. உடனே சுப்பையாட்ட கேட்கிறார், என்ன ஒரு நாற்பதாயிரம் குறையுதுன்னு. அவர் சொல்றாரு, இல்லைங்க ஒரு நேர்மையான போலீஸ்காரன் வந்தாரு. ஒரு வார்த்தை அங்கேயும் வெளிப்படுகிறது, அங்கிருந்து வெளியே வந்துடுறாங்க. சோ இது போன்ற பல கட்டங்கள்ல பல சோதனை. இது எல்லோருக்கும் இங்க இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் உங்களுடைய வாழ்க்கையில அது பொருந்ததுன்னா I think you have to accept it as a as a fact. உங்களுக்கும் இது நடக்கும், அடுத்து வருபவர்களுக்கும் நடக்கும். ஏன்னா சுப்பையாவுக்கும் இது நடந்திருக்கு. நீங்க உங்களுடைய நேர்மைக்கு ஒரு விலை கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த நேர்மைக்கு மரியாதை இல்லை. அதனால் ஏற்று பழகி கொள்ளுங்கள் என்பது இந்த புத்தகத்திலிருந்து எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். மேபி படிக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாடமா இருக்கும். அடுத்துங்க ஐயா இன்னொன்னு, அந்த சமுதாய சிந்தனைகளுக்கு நேர் எதிராக செல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது உலகத்துல எல்லா இடத்துலயுமே நடந்திருக்கு. நாம இன்னைக்கு வந்து ஐயோ திராவிடம் இருக்கு, திராவிட அரசியல் இருக்கு, எழுபது வருஷம் ஆச்சு இன்னும் முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியல, இருபத்தி ஆறுல முடியல, இருபத்தி ஒன்பதுல முடியுமா, இது இருபத்தி ஆறுல முடிஞ்சிருமா அப்படின்னு நிறைய தர்க்கங்கள் கேள்விகள் எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
The world is flat அப்படிங்கிற ஒரு தியரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல அப்படியே போயிட்டு இருந்துச்சு. The earth, நம்முடைய பூமி பந்து தான் இந்த உலகத்தினுடைய மைய புள்ளி. இது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப எந்த அறிஞர்கள் எல்லாம் இல்ல இல்ல earth is not the centre of the universe அப்படின்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஹெரிட்டிக், ஹியர்சே, இவங்கெல்லாம் வந்து நம்முடைய கிறிஸ்டியன் மதத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு பெரிய தூக்கு கொண்டு வந்து ஊரினுடைய மையப்புள்ளி. இன்னைக்கு நீங்க ரோம் போனீங்கன்னா ரோம்னுடைய மேக்சிமம் ஸ்கொயர் எல்லாமே அந்த காலத்துல, நான் சொல்றது fifteen hundred, sixteen hundred, seventeen ஹண்ட்ரட்ல உங்களை தூக்குல போடப்பட்டதற்காக கட்டப்பட்ட மெயின் ரோம் ஸ்கொயர் தான் இன்னைக்கு நிறைய இருக்குதுங்க. ஏன்னா இவர்கள் எல்லாமே அன்னைக்கு வந்து சயின்ஸை பேசினாங்க, தத்துவத்தை பேசினாங்க, உண்மையை பேசினாங்க. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். அதற்கு போப்புனுடைய ஆபீஸ்ல கண்காணிப்பதற்கு தனியா ஒரு குழுவே இருந்துச்சு. யாராச்சும் வந்து எர்த் is the centre அப்படின்னு தான் சொல்லணும். யாராவது வந்து earth is not the centre of the யூனிவர்ஸ்னு சொன்னாங்கன்னா அவங்கள தூக்கி தூக்குல போட்டுருவாங்க. ஸோ எப்பொழுதுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரே நாளில் அந்த உலகம் மாறாது. It will take time. அது வந்து ஒரு மூமெண்டா மாறணும். சம்படிஸ் தாட் should become ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட், அது ஒரு நெரேட்டிவா மாறணும், அது ஒரு மூமெண்டா மாறணும். அதனால சில நேரங்கள்ல நமக்கு பொறுமை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நமக்கு தேவைப்படுகிறது. இன்னைக்கு சுப்பையா அவர்கள் எழுதி இருக்கிறாங்க, முக்கியமான வாதத்தை வைத்திருக்கின்றார்கள். எப்படி மகாகவி பாரதி அவர்களுடைய காலத்துல அவர் எவ்வளவு மரியாதை இருந்துச்சு, அவர் இறந்த பொழுது மகாகவி பாரதியார் அவர்களை தூக்கி சுமப்பதற்கு எத்தனை மனிதர்கள் வந்தார்கள், மகாகவி பாரதி அவர்கள் ஒரு உயிரோடு இந்த கவிதைகள்லாம் எழுதும் பொழுது எத்தனை மனிதர்கள் கொண்டாடினார்கள், விரல் வெட்டி எண்ணிடலாம், கொஞ்சம் பேர் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காரணம், சில நேரம் அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையினுடைய உண்மையான புரிதல் அவர்கள் இல்லாத பொழுது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல சில விஷயங்களுடைய புரிதலும் கூட காலம் சென்ற பிறகு கிடைக்கும். அதனால் இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ஒரு மோசமான சித்தாந்தத்துல அரசியல் இயக்கமாக மாறி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ இதுவும் மாறும். காரணம், சரித்திரத்தை விசாலமான பார்வையிலே பார்க்கும் பொழுது சரித்திரம் எப்பொழுதும் தவறு செய்யவில்லை என்கின்ற பார்வை நமக்கு கிடைக்கும். இதே சரித்திரத்தை ஒரு குறுகிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா ஏன் சரித்திரம் மாறவில்லை என்கின்ற கண்ணோட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் விசாலமான பார்வையில பார்க்கும் பொழுது இப்ப இருந்து ஒரு ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ கழித்து பார்க்கும் பொழுது தமிழகத்துல திராவிட அரசியல் என்கின்ற மாயை ஒளிந்து விட்டது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் ஐயா சுப்பு அவர்கள் இருப்பார்கள். அதுக்கு அந்த கொளுத்தி போட்ட ஒரு திரி இன்னைக்கு நிறைய பேர்த்த பாத்தீங்கன்னா உருவாக்கி கொண்டிருக்கிறது, உருவாகி கொண்டே இருக்கின்றார்கள். மேடையில சில தலைவர்கள் இருக்கிறாங்க, மேடைக்கு முன்புறத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. இது நிச்சயமாக நடந்தே தீரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்னைக்கு சுப்பையாவுடைய பெருமை, அவருடைய சாதனைகள் எல்லாம் இன்னும் பெரிய அளவுல பேசப்படும். ஆனா அவருக்கு அது முக்கியம் கிடையாது, அதற்காக அவர் வாழவில்லை, அதற்காக அவர் எழுதவும் இல்லை. அடுத்து மூன்றாவது, ஹிஸ்டரி is unfolding. இன்னைக்கு நம் கண் முன்னால் சரித்திரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. Every minute there is history being in front of us. இன்னைக்கு நாம் ஒரு அருமையான ஒரு சரித்திரத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த இந்த சரித்திரம் என்னன்னாங்க, we are reclaiming our country.
நம்முடைய நாட்டை திரும்ப அதே ஒரு சூழலோடு, பழைய ஒரு சரித்திரத்தோடு, இந்த பாரதம் என்கின்ற அற்புதமான அந்த வாக்கியத்திற்கு சொந்தமான இந்த நாட்டை திரும்ப கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சரித்திரத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். டெக்ஸ்ட் புக்கிலிருந்து, நம்முடைய கல்ச்சரிலிருந்து, கலாச்சாரத்திலிருந்து எழுபது ஆண்டுகளாக இதை மாட்டியிருக்கக்கூடிய எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடைச்சு திரும்ப அதை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த ஹிஸ்டரியில நீங்களும் நாங்களும் இருக்கின்றோம் என்பதே ஒரு பெரிய சாதனை. இதை விட பெரிய சாதனை என்ன இருக்க முடியும்? இதை முழுமைப்படுத்துவதற்கு நாளை காலையில முடியாது, அடுத்த வருஷம் முடியாது, இன்னும் சில ஆண்டுகள் ஆகலாம், இன்னும் சில சதமானங்கள் ஆகலாம். ஆனால் நிச்சயமாக அது நடக்கும் பொழுது இந்த சரித்திரத்திலே நாம் நாமும் இருந்தோம் என்பதிலே நமக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கும். அதையெல்லாம் தாண்டி கடைசியாக சுப்பையா அவர்களுடைய இந்த மெசேஜை நாம முழுமையா எடுக்கணும் அப்படின்னாங்க. நிறைய படிங்க அப்படிங்கிறார். I think reading is essential. அதையெல்லாம் தாண்டி வாழ்க்கை இன்னும் உன்னிப்பாக கவனியுங்கள் அப்படிங்கிறார். அதுவும் ரொம்ப முக்கியம். அவருடைய வாழ்க்கையை பாருங்க, எல்லாமே ரொம்ப உன்னிப்பா. எவ்வளவு அப்பா வந்து நைனான்னு சொல்றாங்க, சட்டையை பத்தி பேசுறாங்க, போடுவதற்கு இரண்டு சட்டை ஒரு வேட்டி இருந்துச்சு, சென்னைக்கு வர்றாங்க, அதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த வேட்டியை துவைச்சு காய போட்டுட்டு அந்த வேட்டி காய்வதற்காக காத்திருக்கும் பொழுது தந்தை வந்து சொல்றாங்க, ஏன்பா இன்னொரு சட்டை வாங்கி கொடுக்கட்டுமான்னு. அன்னைக்கு தந்தையினுடைய கண்ணிலும் கண்ணீர், இவருடைய கண்ணிலும் கண்ணீர், சின்ன சின்ன நுணுக்கம். அதே போல அம்மாவுனுடைய இடுப்புல தான் அதிகமா போறாங்க. ஸோ சுப்பையா குழந்தையாக இருக்கும் பொழுது கிராமத்தை பத்தி சொல்றாங்க, இந்த இடுப்புல இருந்து அந்த இடுப்பு, அந்த இடுப்புல இருந்து அந்த இடுப்பு, தாய்ப்பால் கூட இந்த தாய் மார்பிலிருந்து இன்னொரு தாயினுடைய மார்பிலிருந்து தாய்ப்பால், அதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னிப்பாக அதை கொண்டு வந்திருக்காருன்னா எந்த அளவுக்கு வாழ்க்கையை உன்னிப்பாக பார்க்கின்றார் என்பது நமக்கு தெரிகிறது. மூன்றாவது, வாழ்க்கையின் மீது ஒரு காதல். நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை எப்போதுமே இருக்காதுங்க. சில நேரத்துல துன்பங்கள், சில நேரத்துல இன்பங்கள், சில நேரத்துல நினைப்பதெல்லாம் நடக்கும், நினைப்பதெல்லாம் எதுவும் நடக்காது. சுப்பையாவுடைய வாழ்க்கையில எல்லாமே நடந்திருக்கு. குறிப்பாக எனக்கு கடந்த ஒரு ஒன்று ரெண்டு வருடமாக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு அப்படின்னு நான் சுப்பையாவை பார்த்திருக்கேன். குறிப்பாக மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்ல வேண்டி இருக்கிறது, மருத்துவர்களை பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு பக்கம் மனதிலே தெம்பு குறையாம அப்படியே இருந்தாலும் கூட அந்த உடலிலே வலிமை அப்பப்ப குறைஞ்சி எட்டி பார்த்து சோதனை பண்ணது. அதை தன்னுடைய புத்தகத்தினுடைய ஆரம்பத்துல மிக அற்புதமா சொல்லியிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே வேண்டாம் அப்படியே கூட்டிட்டு போறாங்க, கஷ்டப்பட்டு உட்கார வைக்கிறாங்க. அவரும் வேண்டா வெறுப்பா போய் அந்த மருத்துவமனையில அமர்ந்திருக்கிறாங்க. நர்ஸ் வர்றாங்க, இந்த ஐயாட்ட வந்து காஃபி வேண்டுமான்னு கேட்கறாங்க. நர்ஸு கிட்ட கேட்கறாங்க, உன் பேர் என்னமான்னு கேட்கறாங்க. அபிராமி என்று சொன்னவுடன் மனம் குளிர்ந்து அவருடைய பழைய இதுக்கு போயிடுறாங்க. அதனால சுப்பையாவுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். காரணம், is still paying a price. அவர் வாழ்க்கை எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம், எப்போ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம், எப்ப வேண்டுமானாலும் பறக்கக்கூடிய அந்த காக்கம், இந்த காகை வந்து இந்த காகம் என்ன பறக்குதோ இது வந்து ப்ளூ கலர்ல இருக்குன்னு எப்போ சொல்லியிருந்தாங்கன்னா அவருக்கும் இன்னைக்கு எத்தனையோ சன்மானமோ பொற்கிளிகளோ கொடுத்து மேடையில அலங்காரம் செய்து பார்த்திருப்பார்கள். ஆனா அப்பொழுதும் சொன்னார்கள், பறக்கக்கூடிய காகம் கருப்பா தான் இருக்குன்னு சொல்றாரு, இன்னைக்கும் பறக்கக்கூடிய காகம் கருப்பா இருக்குன்னு சொல்றாரு. அதை நெஞ்சு நிமிர்த்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டு மூன்று வருடங்கள் தடுமாற்றமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு மறுபடியும் இயல்பு நிலைக்கு வர்றாங்க. எகெயின் அவருடைய ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் ஆயிட்டு இருக்கு. அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய வலிமை திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. முகத்திலே கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் கழித்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முகத்தை இன்னைக்கு பார்க்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு முகத்தை பார்க்கின்றேன்.
ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. சுப்பையாவுடைய பயணத்துல நாங்கெல்லாம் ஒரு சிறு ஒரு கூழாங்கற்களை போல் அங்கங்கே நாங்கள் இருக்கின்றோம். எப்பொழுதுமே எந்த நூலாக இருந்தாலும் கூட அதனுடைய கதாநாயகன் காலமாக மட்டும்தான் இருக்க முடியும். Time is always the hero of any book or any novel. Because time மட்டும்தான் அந்தந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் ஒரு புத்தகத்துல சொல்ல முடியும். அதனால் சுப்பையாவுடைய காலத்துல நாங்களும் கூழான் கற்களாக உருண்டு கொண்டு அவரோடு பயணம் செய்திருக்கின்றோம் இந்த காலத்தில் என்று சொல்வதுதான் இங்க இருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் ஒரு பெரிய பெருமை என்று சொல்லி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க சுப்பையா அவர்கள். நன்றி தெரிவித்து நேரம் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், ஐயா ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறோம். அஸ்வத்தாமன் அவர்கள் பேசும் பொழுது கூட இங்கேயும் எங்கேயும் பார்த்து நோட் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, ஒன்பது நிமிஷம் நிறுத்தணும்னு. அஸ்வத்தாமன் அவர்கள் பேசும் பொழுது கூட நம்ம டைமுக்கு முன்னாடி தான் இருந்தோம். Still we are two minutes ahead. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல எப்படி ஒரு நேரத்தை கணக்கு செய்வார்களோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரத்துல இதுதாங்க ஐயா நாங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெரும் மதிப்பு. முறைப்படி நாங்க எல்லோருமே நேரத்திற்கு முன்பாகவே பேசி பேசி அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய நேரத்தை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி இருந்தாலும் கூட உங்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பு, நீங்க எப்படி வாழ்ந்திருக்கீங்களோ அதே போலதான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம், அதே டிசிப்ளின், அதே பெர்ஃபெக்ஷனோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஆண்டவன் உங்களோடு எப்பவும் இருப்பாங்க, எப்பவும் பராசக்தி உங்களோடு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நீங்க எழுதுறதுக்கு பாக்கி இருக்குங்க ஐயா. அடுத்த பிரதியும் வர வேண்டும், வேகமாக வர வேண்டும். அதற்கு ஆண்டவன் உங்களோடு இருக்கட்டும், முழு வலிமை கொடுக்கட்டும். அந்த புத்தகமும் ஒரு வெற்றி புத்தகமாக வரட்டும். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் இது படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், நிச்சயமா நீங்க படிக்கணும், செய்வீர்கள் என்கிற முழு நம்பிக்கையோடு இதனுடைய ஆர்கனைசர்ஸ் அவர்களுக்கும் நன்றி சொல்லவில்லை என்றால் என்னுடைய பணியை நான் சரியாக செய்யவில்லை என்கின்ற அர்த்தம். செஞ்சு செஞ்சு சிந்துஜாக்கா ஒரு ரெகுலர் பிரசன்ஸ். இப்ப சிந்துஜாக்கா வந்து சமீபத்துல ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு ஒரு பாடலை பாடி கொடுத்தாங்க. அது வந்து பிரதமர் அவருடைய கைக்கு சேரும்படி நாங்கள் சேர்த்திருக்கின்றோம். நிறைய விஷயங்களை வந்து பின்னாடி இருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அக்கா அவர்களுக்கு வந்து எங்களுடைய நன்றியை தெரிவித்து வரவேற்புரை கொடுத்திருக்கக்கூடிய ராதா தேவர் அக்கா இருக்கிறாங்க, அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, மீனாட்சி ஸ்ரீதர் அக்கா வந்து தொடர்ந்து இவங்களோட பயணம் செய்யக்கூடிய எங்களுடைய கட்சியில் ஒரு முக்கிய நிர்வாகி, தொடர்ந்து இவங்களோடவே சுப்பையாவோடவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி, அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, ஆதாரம் ரிசர்ச் அண்ட் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் அதன் சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும், குறிப்பாக அதனுடைய பப்ளிஷர் பதிப்பாசிரியர், அதே போல தமிழ்நாடு வாசகர் வட்டம் சார்பாக வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அது ஒரு வெற்றி நிகழ்வாக மட்டுமல்ல வருகின்ற காலத்திலும் கூட பேசப்படும் நிகழ்வாக இது மாறட்டும் என்று எல்லாம் வல்ல பராசக்தியை வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.